அனைவருக்கும் வணக்கம். உங்களோடு இணைவது நான் உங்கள் இறை உணர்வு. Welcome to my channel. இந்த காணொலியில் எது தொடர்பாக பார்க்க போகிறோம்னா, யூஜிசி நெட் சிலபஸில் அலகு மூணுல பக்தி இலக்கியங்கள் அப்படின்ற பொருண்மையில் இஸ்லாமியத்தினுடைய தமிழ் பணி தான் நம்ம பார்த்துட்டு வரோம். அதுலேயும் குறிப்பாக பெருங்காப்பியங்கள் அப்படின்ற பொருண்மையில் நம்ம தொடர்ச்சியாக இயங்கிட்டு இருக்கோம். அந்த அடிப்படையில் நவமணி மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய பெருங்காப்பியம் குறித்த பதிவு தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். நவமணி மாலை முகையீதின் ஆண்டகையை பாட்டுடை தலைவராக கொண்டு தமிழில் தோன்றிய நான்காவது காப்பியமா இந்த நவமணி மாலை பார்க்கப்படுது. இந்த காப்பியத்தை இயற்றியவர் வந்து புலவர் நாயகம். இவரை வந்து பார்த்தீங்கன்னா ஐது நூறு நயினார் புலவர் அப்படின்ற ஒரு பெயராலையும் அழைக்கிறாங்க. சேகனா புலவரினுடைய மாணவர் தான் அந்த ஐது நூறு நயினார் புலவர். இவர் வந்து பார்த்தீங்கன்னா காலங்குடியிருப்புல தோன்றியவர். செய்கு முகமது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வள்ளலினுடைய பொருள் உதவியோட தான் இந்த காப்பியத்தை வந்து அந்த பொருள் உதவி கிடைச்சுதான் வெளியிட்டிருக்கிறாரு. அவருடைய பொருள் உதவி கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பா அந்த காப்பியம் வெளியிட்டிருக்க முடியாது. குலசேகரப்பட்டினத்துல இந்த நூலை வந்து அரங்கேற்றப்பட்டதாக ஒரு செயல் வந்து சொல்லப்படுது. தன்னை ஆதரித்த அந்த புரவலர் வந்து இஸ்லாம்புரம் அப்படின்ற ஊரை சேர்ந்தவர் என்றும், அவருடைய தந்தையாருடைய பெயர் வந்து உமர் கத்தாபு அப்படின்ற ஒரு பெயர்லையும் தன்னுடைய நூலில் வந்து இவர் அந்த காப்பியத்துல வந்து பதிவு செய்கிறாரு. முப்பத்தி ஐந்து படலங்களும் மூவாயிரத்தி முன்னூத்தி முப்பத்தி அஞ்சு விருத்தப்பாக்களும் இந்த நூல் இடம்பெற்றிருக்கு. முகையீதீன் ஆண்டவர் வாழ்க்கையில நிகழ்ந்த அற்புத நிகழ்ச்சிகளை கருப்பொருளா இந்த நூல் வந்து கருப்பொருளா கொண்டு இந்த நூல் வந்து படைக்கப்பட்டிருக்கு. இந்த குறுகிய தகவலோட நவமணி மாலை அப்படின்னு சொல்லக்கூடிய இஸ்லாமியத்தினுடைய பெருங்காப்பியங்கள் வரிசையில் இடம்பெற்ற இந்த நூல் குறித்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்கும் நம்புறேன். நன்றி.